கன்னியாகுமரி மாத்தூர் தொட்டி பாலத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உருவம் பொறித்த கல்வெட்டினை சேதப்படுத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் காணொளி காட்சிகள்.
மேலும் இங்கே வருகை சிறப்பித்த நம் மண்ணின் மைந்தர்கள், முகவூரை சேர்ந்த தளவாய்புரம் செட்டியார்பட்டி பகுதியை சேர்ந்த நம் மண்ணின் மைந்தர்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் எங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு வழங்கி வரும் காவல்துறை சகோதர சகோதர அதிகாரிகளுக்கும் எங்களது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது இன்று நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன? அதாவது எம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி நாசம் செய்துள்ளது. அதனை கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆமா, கன்னியாகுமரி நடக்குது, இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க நீங்க நினைக்கலாம். கர்ம வீரர் காமராஜர் அவருக்கு களங்கம் ஏற்பட்டால் முகவூரிலே உள்ள இளைஞர்களும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவிப்பார்கள், மேலும் பல்வேறு போராட்டங்களை சந்திப்பார்கள் என்பதை எடுத்துக்காட்டத்தான் இன்றைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது மாத்தூரிலே ஒரு தொட்டிப்பாலத்தின் முன்பு, அதாவது அது கட்டப்பட்ட ஆண்டு, துவங்கப்பட்ட ஆண்டு, எப்போ முடிக்கப்பட்டது, இந்த பாலம் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது என்பதை சுற்றுலா பயணிகள் அனைவரும் விரும்பும் தெரிந்து கொள்ளும் விதமாக ஒரு கல்வெட்டு அமைக்கப்பட்டு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐயா ஜனதா பாலு அவர்கள், ராமசுந்தரம் அவர்கள், மாரிமுத்து அவர்கள், லட்சுமணன் அவர்கள், ஐயனார் அவர்கள், கருப்பசாமி அவர்கள், வாசுதேவன் அவர்கள், ஜிவாசி முத்துக்குமார் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தினை விளக்கி பேசினார்கள்.
வெட்டணும் பிள்ளை, கொஞ்ச நேரம் முடி வெட்டணும், பனை பறிக்கணும், முடி வெட்டணும், இது என்ன திட்டம் என்று ராஜாஜியை எதிர்த்தார் பெருந்தலைவர் காமராஜர். அந்த நல்ல உள்ளத்திற்காக வேண்டியாவது அவர் புகழை கெடுத்தவரை கைது செய்ய வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள், நாடு எங்கே போய் கொண்டிருக்கின்றது நல்லவர்களே.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மாத்தூர் தொட்டி பாலத்தில், மாத்தூர் தொட்டி பாலத்தில் கல்வெட்டியை சேதப்படுத்திய, கல்வெட்டியை சேதப்படுத்திய சமூக விரோதியை கைது செய், சமூக விரோதியை கைது செய்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காமராஜர் கல்வெட்டினை, காமராஜர் கல்வெட்டினை உடைத்த சமூக விரோதிகளை, உடைத்த சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும், சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாத்தூர் பாலத்தில்
இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படாத செய்தி நான் சொல்றேன். இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இப்படி ஒரு தலைவனுக்கு நம்ம நடத்துறதுங்கிறத ஒரு அவமானம். ஏன்னா நம்ம கரடுமுரடா இருந்த மனிதர்களை படிக்க வைக்க வேண்டும். தான் படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, என் மக்கள் படிக்க வேண்டும் என்று குடிக்க வைக்காமல் மாணவர்களை படிக்க வேண்டும் காமராஜ். திருச்சியில 7 வருஷத்துக்கு முன்னாடி மாம்பழச்சாலையில காமராஜர் வளைவு இருந்த அது அகற்றப்பட்ட இன்று வரை வைக்கப்படவில்லை. திருச்சியில திருச்சி மாவட்டத்தின் பெரிய நூலகம் காமராஜர் பெயர் இருந்தது. எடப்பாடி கடைசியா போகும்போது அந்த பெயரை எடுத்துட்டு போயிட்டார். 1958ஆம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் காமராஜர் திறந்து வைக்கப்பட்ட 46 அரசியல் மாநாட்டு வளைவை உடைத்து எம்ஜிஆர் நூற்றாண்டு வளைவாக மாத்திட்டாங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு வளைவாக மாத்திட்டாங்க. என்னுடைய முகநூல்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கர்ம வீரர் காமராஜர் நற்பணி மன்றம், பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம், நாடார் இளைஞரணியினர், வழக்கறிஞர் மணிகண்டன், மலைக்கனி, ஜெயக்குமார், கண்ணன், ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் பெரியோர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தினை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் மாத்தூர் தொட்டிப்பாளையத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் படம் பொறித்த கல்வெட்டினை இடித்த சமூக விரோதிகளை கண்டித்து இன்றைய தினம் முகவூர் பெருந்தலைவர் காமராஜர்களின் தொண்டர்களின் கூட்டமைப்பு சார்பாக முகவூர் காமராஜர் சிலை அருகே இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம்.
அந்த கல்வெட்டினை உடைத்த சமூக விரோதிகளை இதுவரை கைது செய்யாமல் வேடிக்கை பார்த்து வருகிறது தமிழக அரசு. உடனடியாக சமூக விரோதிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிற்பாட்டி தகுந்த தண்டனை வழங்கிட தமிழக அரசு விரைவாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து இது போன்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் அடையாளங்களை அழிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்தால் இந்த மண்ணிலே, இந்த முகவூரிலே மேலும் மேலும் பல்வேறு வகையிலான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறத்தப்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.